கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, விளிம்பின் விடியலில் நெச்சரி பாதைகள் தொடர்ந்து பயணிக்கின்ற நாம் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் ஆசீர்வாதமும் அருளப்படுவதாக. நான் தான் இன்றைக்கு பெரியவன், என்னாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இந்த உலகத்திலே இல்லவே இல்லை. நான் திறமைசாலி, நான் புத்திசாலி, நான் பலசாலி என நம்மை நாமே நினைத்து பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சிலர் இதையும் தாண்டி படைத்த கடவுளே என்னை பார்த்து பயப்படணும் என்று ஆணவத்தால் பேசுகிறவர்களும் உண்டு. அதனாலே அழிந்தவர்கள் அதிகம் உண்டு. என்னை படைத்தவன் யார் என்று கேள்வி கேட்டுக்கொண்டே போனால் மூன்று தலைமுறைக்கு மேல் நம்மால் அறிய முடியாது. எல்லா படைப்புக்கும் முன் ஒருவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்தவன் வாழ்வில் நன்மை பெறுகிறான். எல்லாமே நான் தான் என்று சொல்லித் திரிகிறவன் எதற்குமே பயனின்றி அழிந்து போகிறான். பாருங்க, கிறிஸ்தவ குடும்பத்திலே வளர்ந்த ஒருவன் நன்றாக படித்திருந்தான், பல திறமைகளை கொண்டிருந்தான். எல்லா பாராட்டுகளும் புகழும் அவனை சேர்ந்து கொண்டே இருந்தது. அவன் மீதும் அவன் திறமை மீதும் பெருமை கொண்டான். அகந்தையும் ஆணவ பேச்சும் அதற்குள் சேர்ந்து கொண்டது. மற்றவனை துச்சமாக எண்ணத் தொடங்கினான். பாருங்க, அதுவரை எல்லாவற்றிலும் வெற்றி கண்டவன் கொஞ்சம் கொஞ்சமாக தோல்வி அடைய தொடங்கினான். தோல்வி அவனை குடிகாரனாக மாற்றியது. பிறர் சொல்வதை கேட்க மறுத்தான். அந்த தீய பழக்கமே அவனை நாளடைவில் ஒரு திருடனாக மாற்றியது. அதிலும் நான் தான் சிறந்த திருடன், என்னை போல் எளிதில் எங்கும் யாராலும் திருட முடியாது என்கிற தற்பெருமை கொண்டவனாக தெரிந்தான். ஒரு கிறிஸ்தவ கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தை கண்டான். அதிலே சென்று அநேக பொருள்களை, அநேக பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் அந்த கூட்டத்திலே ஒருவனாக கலந்து கொண்டான். கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களிலே எல்லோரும் ஆவிக்குள் நிறைந்து கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது எல்லோருடைய கண்களும் மூடிய நிலையில் இருக்கிறது. இதை பார்த்த அந்த திருடன் உடனே தான் திருட ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. நகை இருக்கிற கழுத்துக்கருகிலே, காது கருகிலே அவனால் தன் கையை கொண்டு செல்லவே முடியவில்லை.
எவ்வளவு முயற்சிக்கிறான், தன் திறமையை பயன்படுத்துகிறான், தன் பலத்தை பயன்படுத்துகிறான். ஆனாலும் அவனால் ஒன்றும் செய்ய முடியாமல் மிகவும் அவன் வருத்தப்படுகிறான். நான் எவ்வளவு திறமையானவன், எளிதிலே திருடக்கூடியவன், ஆனாலும் இதை என்னால் செய்ய முடியவில்லையே என்று சொல்லி அவன் யோசித்து யோசித்து அதில் தோற்றவனாய் அவன் அழத் தொடங்கினான். பாருங்க, அந்த நிலையிலே அவன் செவிகளிலே இந்த வசனமானது கேட்க தொடங்கியது. லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார் என அவன் செவிகளிலே கேட்டது. தன் மேட்டிமையான அகந்தையான சிந்தையை அவன் நினைத்து அதை வெறுத்து தன் உள்ளத்தை மாற்றி, நமக்கு மேலாக ஒருவர் இருக்கிறார், நம்மை காட்டிலும் நம்மால் முடியாத காரியங்களும் செய்ய வல்லவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை அவன் நினைவு கூர்ந்தவனாய் அவன் கிறிஸ்துவுக்கு முன்னால் தாழ்மைப்பட தொடங்கினான். கிறிஸ்து அவனுடைய வாழ்வை மீண்டுமாய் உயர்த்தினார். இன்றைக்கு யார் யாரெல்லாம் கிறிஸ்துவுக்கு முன்னால் தாழ்மைப்படுகிறோமோ, கிறிஸ்துவை போல் தாழ்மை வழி நடக்கிறோமோ, நம் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் உயர்த்த கிறிஸ்து வல்லவராயிருக்கிறார். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம் வழியில் நாங்கள் தொடர்ந்து நடக்க நீர் எங்களை வழிநடத்தும். ஆமேன்.